தமிழன். நம்ம ஜி இன்னைக்கு மதுராந்தகம் வந்திருந்தார். வந்திருந்து இங்கே ஒரு நம்ம ஜி வந்து ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தார், அல்லது மக்கள் சந்திப்புக்கு வந்தார். அது மாநாடை போல் அதை ரொம்ப பிரம்மாண்டமாக அமைத்து நம்ம ஜியை வரவழைச்சிருந்தாங்க. கூட்டத்தில் என்டிஏ, அந்த கூட்டத்தில் என்டிஏ எடப்பாடி, டிடிவி தினகரன் கலந்து கொண்டாங்க. இதில் நம்ம ஜி வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமாக பேசியிருக்கிறாரு. CMC அப்படின்னு சொன்னார். நம்ம ஆளுங்களுக்கு எம்சினா என்னென்னு தெரியும். எம்சின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சாராய பிராண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம ஊரில். ஆனால் நம்ம ஜி CMC அப்படின்னு சொன்னாப்புல. ஜி சிஎம்சினா கிரைம், மாஃபியா, கரப்ஷன் அப்படின்னு சொன்னார். யார்? திமுகவை. நம்ம ஜி இந்தியாவினுடைய பிரதமர். வட மாநிலங்களுக்கு மட்டும் அவர் பிரதமர் இல்லை, கனடாவுக்கும் அவர் தான் பிரதமர். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பிரதமராக இருக்கக்கூடியவர் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை மாஃபியா கட்சின்னு சொல்கிறாரு, கரப்ஷன் கட்சின்னு சொல்கிறாரு, கிரைம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்கிறாரு. நான் நம்ம ஜி கிட்ட ஒரே ஒரு கேள்வியை கேட்குறேன். ஏங்க, நீங்கள் இந்தியாவினுடைய பிரதமருங்க, உங்கள் கையில் எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது. இடி முதல் கேடி வரை எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு உள்ளே பூந்து தூக்க வேண்டியதானே? கே என் நேரு அவ்வளோ பெரிய ஊழல் பண்ணிக்கிட்டு ஆ திருச்சியில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கிறாப்புல. அவரை நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. திமுகவினுடைய எத்தனையோ அமைச்சர்கள் மீது எவ்வளோ ஊழல் புகார்கள் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அவங்களையெல்லாம் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் நீங்கள் மாஃபியா கட்சிங்கிறீங்க, கிரைமு கட்சிங்கிறீங்க, கரப்ஷன் கட்சிங்கிறீங்க. இது என்னங்க நியாயம்? அது ஜி வந்து பிரதமர் தானே, நாட்டினுடைய பிரதமர் தானே. பிரதமருக்கு ஒரு மாநிலத்தை ஒரு மாநிலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வர கொண்டு வர்ற அளவுக்கான அவருக்கு அதிகாரம் இருக்குல்ல. அப்போ யாரெல்லாம் இங்கே ஊழல் பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் பிடிச்சி நம்ம ஜி வந்து எல்லாரையும் பிடிச்சி சிறையில் தள்ள வேண்டியதானே. நம்ம ஜிக்கு என்னங்க இவ்வளோ பெரிய பவர் வச்சுருக்கிறாரு, பெரிய பதினஞ்சு வருஷம் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாரு, பதினஞ்சாவது வருஷத்தில் ஆட்சியில் இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய பிரதமர், எவ்வளோ பெரிய வரலாற்று புகழ் படைச்சிருக்கிறாரு. இந்தியாவிலேயே மூன்று முறை இப்படி தொடர்ந்து யாரும் ஆட்சி அமைக்கலை. இவ்வளோ பெரிய வரலாற்று சாதனையை படைத்து கிரிக்கெட் கிரவுண்டிலிருந்து முக்கு முட்டுச்சந்தில் இருக்கக்கூடிய ரோடு வரைக்கும் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பூரா இடத்துல மூத்திர சந்து வரைக்கும் சொல்லிக்கிட்டு தர்றான். நம்ம இதில் போய் தேட்டரில் போய் பான்பராக் எச்சி துப்பி போட்டுக்கிட்டு பக்கத்து சீட்டில் உட்காந்துக்கிட்டு தோல் மேலே கை போட்டுக்கிட்டு பொம்பளைங்க மேலே இருக்கிறான். அங்கே போய் ஜனகன மன அதிநாயக ஜெயகே பாரத பாக்கிய விதாதா அப்படின்றானுங்க.
எங்கடா உங்களுக்கு நா நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும்? ஒரு நாட்டுப்பற்று ஒரு தேசப்பற்றுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாமாங்க? அப்போது நம்ம ஜி கிட்ட எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது. நம்ம ஜி தான் இந்தியாவினுடைய பிரதமர், பிரைம் மினிஸ்டர். அவர்கிட்ட எல்லா பவரும் இருக்குது. ஆனால் திமுகவை மாஃபியா கட்சி, கிரைம் கட்சி, கரப்ஷன் கட்சின்னு சொல்கிறாப்புல. அப்போ திமுக ஐயா மு க ஸ்டாலினை தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது தானே? ஏன் வைக்கலை? திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எவ்வளவு அமைச்சர்கள், ஊழல் அமைச்சர்கள், செந்தில் பாலாஜியிலேருந்து எல்லாம் வெளில தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. கே என் நேரு குத்துப்புள்ளையார் மாதிரி தான் இருக்கிறாப்புல. அவ்வளோ ஊழல் பண்ணிட்டு இப்போ சமூகத்தில் ட்ரிபிள் எயிட் கோடி, எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி அடித்தாப்புல. அந்த தேர்தலுக்கு நம்ம இந்த இப்போ நடந்த ஒரு இப்போ தேர்வில் எவ்வளோ காசு அடித்து தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. என்ன பண்ணிட்டீங்க? திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை உங்களால் தொட முடிஞ்சிச்சா? கைது பண்ண முடிஞ்சிச்சா? பண்ணலை. அப்புறம் எதுக்கு நீங்கள் மாஃபியான்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க ஜி? எதுக்கு ஊரை ஏமாத்துறீங்க ஜி? நான் பிரதமர்கிட்ட ஒரு நெருப்பு தமிழனுடைய ஒரு கேள்விங்க, அமெரிக்காவிலேருந்து இந்த கேள்வியை நான் கேட்குறேன். நம்ம ஊரில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு, எவ்வளவோ புயல், அந்த புயல் ஓக்கி ஓக்கி புயல், அந்த புயல், இந்த புயல், பரதா புயல், அது இது, ஒரு நாளைக்கு ஒரு பேர் வச்சுட்டு இருக்கிறோம் புயலுக்கெல்லாம். அவ்வளவு புயல் வந்திருக்குங்க, சுனாமி வந்திருக்குங்க, எவ்வளவும் நம்ம ஊரில் வந்திருக்கு. எல்லா விடயத்துக்கும் நம்ம ஜி அண்ணா உங்கள் யூடியூப் சேலரி ஒன் லேக்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்களே, எனது எனக்கு யூடியூப் சேலரி ஒன் லேக்கா? இது இப்போ நம்ம ஜி உருட்டுற உருட்டுற விட பெரிய உருட்டாவில் இருக்குது பாஸ். பார்க்குறதே ஒரு பத்து பேர், இதில் யூடியூப் சேனலுக்கு ஒரு இந்த முழு வீடியோ போட்டு முடித்தாலும் ஒரு டாலர் கிடைக்காது பாஸ். ம் அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. நான் நான் வந்து ப்ரொஃபஷனலான யூடியூபர்லாம் கிடையாது. எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, நம்ம பேசுகிறோம், அவ்வளவுதான். நம்ம அந்த அளவுக்குலாம் இல்லை. அதனால் நீங்கள் அந்த அளவுக்குலாம் போயிடாதீங்க. பேச வந்த தலைப்பை வந்து டைவர்ட் பண்ணி விட்ருக்குறீங்க. அதாவது நம்ம ஜி தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேரிடர் இழப்புகள் வந்துச்சு. கொக்கி புயல் வந்துச்சு, அந்த புயல் வந்துச்சு, தஞ்சையிலெல்லாம் அடித்த புயலில் தஞ்சையே தரமட்டமாச்சு, டெல்டா பகுதிகள் எவ்வளவோ புயல் வந்துச்சுங்க. எல்லா புயலும் எல்லா புயல் காலகட்டங்கள்லையும் நம்ம ஜி நம்ம ஊர் பக்கம் வந்ததே இல்லை. தமிழ்நாட்டை நம்ம ஜி து பார்த்ததே இல்லை. மக்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பு, தமிழ்நாட்டில் புயல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, மக்கள் பாதிப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஜி இது வரைக்கும் வந்து ஒரு முறை கூட ஜி வந்து திரும்பி கூட பார்க்கல தமிழ்நாட்டை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு, இப்படி எவ்வளவோ விடயங்கள் தொடர்ந்து நடந்து நடந்துச்சு. எவ்வளவோ விடயங்கள் தொடர்ந்து நடந்தும் நம்ம ஜி இந்த பக்கமே வரல. இந்த பக்கம் வந்து இந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு, இது எதையுமே நம்ம ஜி கண்டுக்கவே இல்லை. போன முறை தேர்தலுக்கு கிட்டத்தட்ட கடந்த முறை தேர்தல் வரும்போது கிட்டத்தட்ட நம்ம ஜி கடந்த முறை தேர்தலுக்கு நம்ம ஜி ஒரு பத்து முறைக்கு மேலே வந்துட்டு போனார். பா பார்லிமெண்ட் தேர்தலுக்கு எப்படியும் நம்ம ஜி ஓட்டு வாங்கி போடணும் தமிழ்நாட்டுக்குள்ளே, எப்படி நம்ம அவர் ஜிக்கு ஒரு இருபது எம்எல்ஏயாவது வே எம் எம்பியாவது வேணும்னு வந்துட்டு போனாப்புல. கடைசியில் அதெல்லாம் மண்ணோட மண்ணாக போச்சு, பாலாக போச்சு. தேர்தல் எப்போல்லாம் வருதோ அப்போ மட்டும் நம்ம ஜி வருவாப்புல, பேசுவார், புரட்சி வசனம்லாம் பேசுவார். அதுக்கப்புறம் லடாக்லேருந்து லண்டன் வரைக்கும் திருக்குறள் பேசுவார். அப்புறம்